எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட தேர்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, Timeing Food. யாரெல்லாம் டயத்துக்கு டயத்துக்கு சாப்பிட்றீங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்து நல்லாயிருக்கும். டைமை மிஸ் பண்ணி தாண்டி அல்சர் வரும் அவங்களுக்கு, நிறைய இருக்குங்க, நிறைய பிரச்சனை வரும். சாப்பாடு டைமிங்க்கு சாப்பிட்லன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளுடைய பாடி இருக்கு இல்லையா, ஹியூமன் பாடி, இது வந்து பார்த்திங்கன்னா மிஷினு. அதுக்குள்ளே ஏதாவது போட்டுக்கிட்டே இருக்கணும் டயத்துக்கு. விரதம் எடுப்பாங்க நிறைய பேர், ஒரு நாள் எடுக்கலாம், அதுக்கு மேலெல்லாம் எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்றது மூணு தோசை, நாலு இட்லி, ரெண்டு வடை, இத்தனோண்டு சாதம், ரைஸ். சாப்பிட்றதே குறைச்சாச்சு. ஸோ அதனால் டயத்துக்கு சாப்பிட்டுருங்க. டைமிங்க்கு சாப்பிட்ற சாப்பாடு ஹெல்த்துக்கு எந்த இஷ்யூஸும் நமக்கு கொடுக்காது. டைமை மிஸ் பண்ணி சாப்பிட்றவங்களுக்கு அல்சர் வரும், நெஞ்செரிச்சல் வரும், நிறைய குடல் பிரச்சனைகள் வரலாம். ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எது எப்படி போனாலும் எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் உங்களுடைய டைமிங் ஃபுட்டு நீங்கள் தான் எடுத்துக்கணும். உங்களை பற்றி யோசி Think about yourself. நீங்கள் டயத்துக்கு சாப்பிட்டாதான் அடுத்த நாள் வேலை செய்ய முடியும். நம்மளே நமக்கு தண்டனை கொடுத்த மாதிரி நீங்கள் லேட்டாக சாப்பிட்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தான் பாதிப்பு. ஸோ டைமிங்க்கு சாப்பிடாதவங்க இன்றைக்கே போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு வேலை பாருங்கள். சங்கம் முக்கியமாக, சாப்பாடு முக்கியமாக? சாப்பாடு தான் முக்கியம். எது எப்படி போனாலும் டயத்துக்கு சாப்பிட்டுங்க. சாப்பிட்றதுனால உங்களுக்கு தான் நன்மை. டைம் மிஸ் ஆகி சாப்பிட்டிங்கன்னா அதை விட உடம்புக்கு கெடுதல் வேறு எதுவும் இல்லை. இன்னொன்று, டைம் மிஸ் ஆகி சாப்பிட்றதே நான் தப்புன்னு சொல்கிறேன். சில பேர் சாப்பிடவே மாட்டீங்க, உங்கள் உடம்பை கண்டுக்கிறதே இல்லை. எனக்கு வேலை இருக்குது நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், எனக்கு வேலை இருக்குது அப்புறம் பார்த்துக்கிறேன். உங்களுக்காக தான் அந்த பதிவு. உங்களை பற்றி யோசிங்க. நிறைய வேலை இருக்கும். பெண்கள் கேர்ள்ஸுக்காக நீங்கள் தான் எல்லாத்துலேயும் டாப் மோஸ்ட்டில் வரணும். உங்களுக்கு எப்பயுமே வீட்டு வேலை இருக்கும். நீங்களாக தூக்கி போட்டு உட்காந்தாதான் உண்டு. சாப்பிட்டுட்டு வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். வேலை பார்க்க வேணாம்னு சொல்லலை, உங்களுடைய ஃபுட்டை வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, பெண்கள் நாட்டின் கண்கள்.
பெண்கள் நாட்டின் கண்கள். அவங்கள பாதுகாத்துக்குங்க. அவங்க சாப்பிட்லன்னா சாப்பிட்டியான்னு கொஞ்சம் கேளுங்க. அதேமாரி பெண்களே உங்களை பற்றி யோசிங்க. நீங்கள் உஷாராக இருங்க. நீங்கள் சாப்பிட்டுக்கணும், ஆரோக்கியமாக இருந்துக்கணும். உங்களை நம்பி என்டையர் ஃபேமிலி இருக்குது. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறதுக்கு கூட டைம் இருக்காது சில பேருக்கு. நீங்கள் தான் உங்களை சாப்பிட்டியாம்மா சாப்பிட்டியாமான்னு உங்களை நீங்களே பூஸ்டப் பண்ணிக்கணும், கேட்டுக்கணும். டயத்துக்கு மாத்திரை போட்டுக்கணும். சுகர் பேஷண்ட்லாம் கரெக்டாக மாத்திரை போட்டுக்கணும். சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், அடுத்த நாள் சாப்பிட்டுக்கிறேன். இந்த உடம்பு சரியாதவங்களாம் தயவு செய்து விரதம் எடுக்கிறதே வேஸ்ட்டு. கடவுள் தன்னை வற்புறுத்திக்கிட்டு ஒரு விஷயத்தை பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. அவர் மனிதரால் உருவாக்கப்பட்ட சம்பிரதாயம் அது. நம்பிக்கை, ஒரு மூட நம்பிக்கை நமக்கு விதைச்சிட்டாங்க முன்னோர்கள். அதை அப்படியே பரம்பரை பரம்பரையாக வந்துட்டுருக்கு. சரி, நாமளும் அப்படி தான் ஒரு வேளைன்னு சாப்பிடாம இருக்கலாம். உட்காந்துக்கிட்டு நான் விரதம் எடுக்கிறேன்னு மூணு வேளை சாப்பிடாம இருந்தீங்கன்னா, ஆனால் ஃபெஸ்டிவல் டேல இனிப்பை வச்சு கொண்டாடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இனிப்பு இனிமையாக இருக்கட்டும்ன்றதுக்காக தான் இனிப்பு வச்சு கொண்டாடுறது. கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கணும். சுகர் பேஷண்ட்லாம் ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது, சரிங்களா? அதனால் டைமிங்க்கு ஃபுட்டு சாப்பிட்றது உங்கள் கையில் தான் இருக்குதுப்பா. எப்பா உங்கள் கையில் தான் இருக்குது. புரியுதாப்பா? புரியுதாங்க? உங்களை நீங்கள் தாங்க யோசிக்கணும், நீங்கள் தான் சிந்திக்கணும். சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கு அவங்க உங்களுக்கு டைம் இருக்காது. நீங்கள் தான் உங்களை சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு ரிமைண்டர் கொடுத்துக்கணும். ஓகே? பெண்கள் மட்டும் வீட்டில் இருக்கவங்க, வேலை செய்கிறவங்க, வேலை இருக்குன்னு சாப்பிடாம எந்த வேலையும் செஞ்சிடாதீங்க. அதெல்லாம் தூ அதாவது மனசில் இருக்கணும். கடவுள் ரொம்ப வற்புறுத்திக்கிட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. அதனால் இந்த குட்டீஸுங்கெல்லாம் பாவம். இந்த தாய்மார்கள் குழந்தைமார்கள்லாம் வந்து வச்சுருக்கவங்க அவங்களாம் உண்மையாலுமே பாதுகாப்பாக இருங்க. நான் ஒரு வேளை விரதம் எடுத்துக்கிறேன், ரெண்டு வேளை எடுத்துக்கிறேன், மூணு வேளை எடுத்துக்கிறேன் என் குடும்பத்துக்காக. ஆ தயவு செய்து ஒரு வேளை எடுக்கிறது பெருசு. ரொம்ப ஒரு நாள் பூரா எடுத்துக்கிட்டு உடம்பு கெடுத்துக்காதீங்க. ஜூஸ் குடிங்க நடுவில் இடையில அப்பப்போ வந்து பூஸ்ட் ஹார்லிக்ஸ் ஏதாவது போட்டு கொடுத்துட்டு உங்களை நீங்கள் ஃபுட்டு டைமிங்க்கு உள்ளே போயிடணும். அது மிஷின், இந்த உடம்புன்றது மிஷின். என்ன பேச மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? ஆக்ஷனில் காட்டுறேன். மக்களே, உங்களை பற்றி யோசிங்க. நீங்கள் டைமிங்க்கு சாப்பிட்ணும், சரியா? யாரும் உங்களை கேட்கலன்னு நினைக்கிறாங்க, நான் கேட்குறேன். சாப்பிடுங்க டைமிங்க்கு. ஓகே? கொஞ்சம் டைமிங்க்கு சாப்பிடுங்க. அப்போ தான் ஹெல்த்து நல்லாயிருக்கும். உங்களால் உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியால் உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளால் இந்த சமுதாயம் நல்லா இருக்கலாம். ஒரு வேளை சோற்றுக்கு தான் நாம் காத்துட்ருக்கோம். வேஸ்ட் பண்ணாதீங்க. கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்ருங்க. டைமிங்க்கு ஃபுட்டு எடுத்துக்கிறது உங்கள் ஹெல்த்துக்கு நல்லது. அட்வைஸ் பண்ணாலே பிடிக்காது. இந்த அட்வைஸை கேட்குறது அதை விட பிடிக்காது.
ஆனால் யாரெல்லாம் பெண்மணிகள் வீட்டில் சாப்பிடாம கஷ்டப்படுறீங்களோ சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுங்க வேலையை. ஓகே, டென் மினிட்ஸ் ஆகுமா சாப்பிட்றதுக்கு? தண்ணி குடிங்க, சாப்பிட்டுட்டு ஒர்க் பண்ணுங்க. பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா. எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா. ஹாப்பி தீபாவளி.